உங்களுக்கு ஒரு சேலஞ்சுங்க. இப்போ கொடுத்துருக்க shape மாறக்கூடாது. நீங்கள் ரெண்டு தீக்குச்சி நகட்டிக்கலாம், ஆனால் shape மாறாமல் coin வெளியே வந்திருக்கணும். இந்த ஷேப்பை விட்டு வெளியில் வந்திருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி பாருங்கள். ஸோ இப்படி பண்ணாலும் அந்த shape அதுக்குள்ளேயே தான் இருக்குது, காயினும் உள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு குச்சியை எடுத்து மாற்றினா shape வேறு மாதிரி மாறிடுது, coin வெளியில் இருக்குது. ஆனால் shape அது இது இந்த ஷேப்லேயே இருக்கணும், coin வெளியில் வந்திருக்கணுங்க. இதுதான். ஓகே, இப்படி வச்சாலும் ஷேப்பும் இருக்குது, ஆனால் coin உள்ளே இருக்கு இல்லையா? ஸோ இதை நீங்கள் எப்படின்னு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, சிம்பிள் மெத்தடு என்னென்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வச்சாலும் shape வரல, coin வெளியில் வந்துருச்சு, ஆனால் shape இல்லைல்ல. ஸோ இந்த மாதிரியும் வரக்கூடாது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, சிம்பிள் மெத்தட் என்னென்னா, நடுவில் இருக்க குச்சியை லைட்டாக அப்படி shape கொண்டு வந்துருங்க. இங்கே தனியாக இருக்கிற குச்சியை இந்த சைடு வச்சுங்க, shape வந்துடும், காயினும் வெளியே வந்துடும். சூப்பரில். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க.